ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதுக்கப்புறம் வரணும்னு. நேஹாவும் இங்க இருக்காங்க. காஸ்டியூம் அவங்க தான் ஃபுல்லா பாத்துக்கிட்டாங்க. அவங்க தான் வந்து நாங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுவோம், இது இங்க இங்க ஃபிட் ஆகல, பேண்ட் ஃபிட் ஆகலன்னு சொல்லி டெய்லி அவங்க தான் கலாய்ப்போம். So thank you so much for working on this film as well Neha. And Siva sir, T Siva sir வந்திருந்தாரு. பட் அவருக்கு என்னமோ ஒரு எமர்ஜென்சின்னு கிளம்பிட்டாரு. ஸோ அவருமே வந்து ஒரு படம் பெருசோ சின்னதோ என்னவா இருந்தாலும் அவர் வந்து சப்போர்ட் பண்ணுவாரு. அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில பெரிய ஆட்கள் வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணும்போது தான் நம்மளுக்குமே ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். So thank you so much for that Siva sir. And Dhananjayan sir, என்னுடைய ஃபர்ஸ்ட் இந்த படத்தை பார்த்து என்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசின, இந்த படத்துல ஒர்க் பண்ணாத ஒரு பர்சன் தனஞ்சயன் சார் தான். அண்ட் அவர் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும் நினைக்கிறேன் சார் நீங்க கூப்பிடும் போது. அந்த ஃபோன் கால் நான் மறக்கவே மாட்டேன். Because இந்த படம் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் கொஞ்சம் டைம் ஆச்சு. அந்த டைம்ல வந்து இந்த படம் எப்படி இருக்கு, நாங்க சரியா பண்ணிருக்கோமா இல்லையா, எந்த ஒரு ஐடியாவும் இல்லாத ஒரு டைம்ல அந்த தருணத்துல தனஞ்சயன் சார் கூப்பிட்டாரு. அண்ட் தனஞ்சயன் சார் பேசின நிறைய விஷயங்கள் வந்து இன்ன வரைக்கும் எனக்கு நிறைய நல்ல ஞாபகம் இருக்கு. அண்ட் அவர் வந்து எத்தனையோ ஜென்ரேஷன் ஆஃப் ஆக்டர்ஸ் பார்த்திருக்காரு. அண்ட் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு அவருக்கு எந்த அவசியமே இல்லை. Because the biggest of the லீக்ஸ்ல இருக்கிற படங்கள் எல்லாத்துக்கும் அவர் அந்த படத்துல அவருக்கு ஒரு பங்கு இருக்கு. பட் ஆனாலுமே அந்த டைம் எடுத்து இப்போ செவன் ஜின்னு மென்ஷன் பண்ணாரு, எங்க படம் மென்ஷன் பண்ணாரு. So thank you so much for that sir. உங்களுக்கு அறியாமலே நீங்க வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கீங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்க டைமோட வேல்யூ தெரியும், அந்த டைம் எடுத்து நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சார் எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன். ஓகே, டைரக்டர் ஓகே சொல்லிட்டாரு. அண்ட் அரவிந்த் சார் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஃபர்ஸ்ட் படம் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கிரீன் பிளே பேட்டர்ன் இருக்கும்னு. ஸோ அவர் டேஜாவோ டைரக்டர்னு சொல்லும் போது நான் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன். அண்ட் நான் அவருக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணேன், யாருமே இந்த படம் பார்க்கும்போது இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து தனியா தெரியாம இது ஒரு படமா தான் அவங்க அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு நான் ஒரு ப்ராமிஸ் கொடுத்தேன். அதே மாதிரி அவருக்கு அவர் வந்து எனக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாரு, சேயிங் that இந்த படத்துல வந்து எப்படியாச்சும் என் மேல அவர் வச்ச நம்பிக்கையை வீண் போகாம நான் வந்து ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மாதிரி அவர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி பண்ணுவாருன்னு. சார் நான் ப்ராமிஸ் ஹோப்ஃபுல்லா நான் நிறைய நிறைவேற்றிட்டேன் நினைக்கிறேன். சாருமே அவர் அவர் வச்ச நம்பிக்கை வந்து I don't think anybody else will keep on me. So like I said, இன்னொரு விஷயம் முக்கியமா சொல்லிடுறேன். ப்ரெஸ் உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய thank you சொல்லணும். நான் முதல் படம் முதல் நீ முடிவு நீ பண்ணும்போது படம் ஓடிடில தான் ஸ்ட்ரெயிட்டா வந்தது. ஸோ ஆடியன்ஸ் என்ன நினைச்சாங்க, அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்னு தெரியறதுக்கு எனக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. பட் இங்க ஒரு ப்ரெஷ் ஷோ ஒன்று நடந்தது. நாங்க எல்லாருமே ஒரு பதிமூணு பேர் நடிச்சிருந்தோம் அந்த படத்துல. பதிமூணு பேருமே வெளில வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வந்து ப்ரெஸ் கிட்ட தான். நீங்க நீங்க வந்து எங்களுக்கு கொடுத்த லவ் தான் அந்த படத்தை போய் நிறைய பேர்கிட்ட போய் சேர்த்துது. இதை நான் சும்மா மேடையில வந்து உங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்ல, நான் மனமார்ந்து சொல்றேன். Thank you really really ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு படத்தை மேக் பண்றதுக்கும் பிரேக் பண்றதுக்கான பவர் உங்ககிட்ட தான் இருக்கு. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க, பிடிக்கலனாலும் ஷேர் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். அதை ஏத்துக்க பிளேஸ்ல தான் நாங்க இருக்கோம். அதுக்காக நீங்க பாசிட்டிவா தான் சொல்லணும்னா நாங்க சொல்ல மாட்டோம். பட் இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்க டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஜனவரி பதினாலு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. வர எல்லா படங்களையும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியாவே இது ஒரு பெரிய ஒரு மொமெண்டா இருக்கணும். அண்ட் எங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு விஷயங்கள் வரலாம். பட் ப்ரொடியூசர்ஸ்க்கு தான் இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு stake. So I hope that அவங்களுக்குமே இது ஒரு பெரிய சக்சஸா இருக்கணும்னு. அண்ட் ஜனவரி ஃபோர்டீன் பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க. Thank you, thank you so much.